குருவே சரணம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கோவையிலிருந்து ALP CR Muthu உங்களோடு கூட இந்த காலை வேளையில் பகிர்ந்து கொள்ளப் போகிற ஒரு தகவல். நம்மிடத்தில் ஜாதகம் பார்க்க வருகிறவர்களிடத்திலே அவருடைய பிறந்த நேரம் கொடுப்பார்கள், ஊர் கொடுப்பார்கள், டேட்டு நார்மலாக கொடுத்துருவாங்க. இந்த நேரம் சரியா என்று சோதிப்பதற்காக ஏதாவது நடந்த சம்பவங்கள் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்லுவோம். எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு மருத்துவமனைக்கு போயிருக்கலாம், ஒரு விபத்து நடந்திருக்கலாம், ஒரு ப்ரொமோஷன், ஒரு டிகிரி வாங்கினது, ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அந்த நிகழ்வுகளை கேட்டால் அவர்களுக்கு ஞாபகம், தேதி நேரம் எல்லாம் ஞாபகம் இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் திருமண தேதி என்று ஒன்றை நாம் கேட்போம். அந்த திருமண தேதி அவர்கள் கொடுப்பார்களானால் எப்படி நடந்தது திருமணம் என்று, இது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, காதல் திருமணமா, ஓடிப்போய் திருமணமா, அல்லது பிரச்சனைகளின் மூலமாக ஏற்பட்ட திருமணமா, சம்மதம் இல்லாமல் ஏற்பட்ட திருமணமா, இப்படி எப்படி நடந்தது என்பதை அறிந்து கொண்டு அதன் மூலமாக அவருடைய பிறந்த நேரத்தை ஒரு 13 நிமிடம் வரை முன்பின்னாக நம்ம மாற்றி எடுத்து போட்டு சரியான பலனை எடுக்கலாம். இருந்தாலும் கூட இப்போது உங்களுக்கு ஒரு துல்லியமான பலனை எடுப்பதற்கான ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பொதுவாக ஒருவருடைய லக்னம் ஒரு கும்ப லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த கும்ப லக்னத்துக்கு 12ஆம் வீட்டிலே ஒரு சந்திரன் இருக்கிறார். கரெக்ட். அவர் இப்போது அவருக்கு ALP லக்னமாக செல்கிறது ஒரு சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கிறார். இப்போ ஜனனகால லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் போகும்போதோ அல்லது ஜனனகால லக்னத்தில் இருந்து அதாவது ஜென்ம லக்னத்திலிருந்து விடுங்க, இல்லை ALP லக்னத்திலிருந்து 11ஆம் வீட்டில் போகிற போதோ அல்லது ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கு போகும்போதோ இந்த சந்திரன் எங்கே நகர்ந்து செல்கிறார் என்பதை அறிந்து அதன் மூலமாக கூட நேரத்தை துல்லியமாக சரி செய்ய முடியும். புரிகிறதா? இப்போ இந்த சந்திரன் ஒரு 11ஆம் இடத்தில் ALP லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல போகிறாருன்னு வச்சுக்கங்களேன், அது ஒரு லாபம். அந்த லாபம் வரும். அந்த லாபம் வருகிற போது அது எங்கே எதுக்கு போகும்னா வருகிற லாபம் கடனுக்காக போய்விடும்.
அல்லது இரண்டாம் இடத்திலே சந்திரன் செல்லுகிறார் என்றால் வருமானம் வரும். அந்த வருமானம் எங்கே போகும்? கடனுக்காக போய்விடும் என்பதை வைத்து கணக்கிட்டு உங்களுக்கு துல்லியமான நேரத்தை சரி செய்ய முடியும். அதாவது 2.25 நாளிலே துரிதமாக ஒரு ராசியை கடக்கக்கூடிய கிரகமாகிய சந்திரனை வைத்து துரிதமாக நீங்கள் கணக்கெடுக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. அதை நீங்கள் முயற்சி பாருங்கள். அல்லது அருகாமையில் இருக்கிற ALP ஜோதிடர் யாரையாவது அணுகி என்னுடைய நேரத்தை நீங்கள் சரி செய்ய முடியுமா, அதுக்கு நீங்கள் ஒன்று செய்யணும். உங்களுக்கு எப்போ பணம் வருது அப்படிங்கிறத பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு அதை கொண்டு போய் அவர்களிடத்தில் கொடுத்து அதை சரி செய்தால் பணம் வருவதற்கு சந்திரன் 2.25 நாளை நடக்கக்கூடிய சந்திரன் வந்து ஒரு எந்த இயக்கத்தை கொடுக்குறார், அந்த நேரத்தில் சந்திரன் என்னவாக இருக்கக்கூடாது, பகையாக இருக்கக்கூடாது. அது அப்படி பல காரணங்கள் இருக்கும். அதை நீங்கள் அருகாமையில் இருக்கிற ALP ஜோதிடரை அணுகினால் உங்களுக்கு தெளிவான அவர் நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு துல்லியமாக ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய மேலே இருக்கக்கூடிய எண்ணாகிய 9585896806 நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்கள் ஜோதிடத்தை துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்பது நான் உங்களுக்கு தெரிவிக்கிற நல்ல கருத்து. நன்றி, வணக்கம். குருவே சரணம்.